எட்டு திக்கும் கொடி பறக்க வாராரு ஐயா, இருளைத்தான் போக்க விவேக தமிழர் வாரார் ஐயா. உட்பிரிவு பார்க்காத தலைவர் யாரையா? தேவரையா பேரனெங்கள் ஜோதியாதானையா. எட்டு திக்கும் கொடி பறக்க வாராரு ஐயா, எட்டு திக்கும் கொடி பறக்க வாராரு ஐயா.
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, பழனிபதிவாழ் பால தண்டாயுதபாணிக்கு.
அரோகரா அரோகரா அரோகரா.
குன்றம் எறிந்தாய் குறைகடலில் சூதடிந்தாய் புந்தளைய பூத பொறுப்படைய
மெய்விடா வீரன் கைவே.
வீரவேல் தாரைவேல் விண்ணோர் சிறை மீட்ட தீரவேல் செவ்வேல் திருக்கைவேல் வாரி குளித்த வேல் கொற்றவேல் சூர்மார்போ குன்றும் தொலைத்த வேல் உண்டே துணை.
உன்னை ஒழிய ஒருவரையும் நம்புகிறேன், பெண்ணை ஒருவரையான் பின் செல்.
நல்ல இடங்கார் இறங்கா இனி. பரங்குன்றில்
பரங்குன்றில் பன்னிருக்கை கோமான்றன் பாதம் கரம் கூப்பி கண்குளிரக் கண்டு சுருங்காமல் ஆசையாய் நெஞ்சே அணிமுருகாற்றுப்படையாய் பூசையாய்.
முகமும் விளங்கு செந்தூரமும்
அஞ்சு கரமும் அங்குசபாசமும் நெஞ்சில் குடிகொண்ட நீலமேனியும்
நான்ற வாயும் நாளிரு புயமும் மூன்று கண்ணும் மும்மத சுவடும்
இரண்டு செவியும் இடங்கு பொன்முடியும் திரண்ட ஊரினோள் திகழொளி மார்பும்
சொற்பதம் கடந்த துரியமெஞ்ஞான அற்புதம் நின்ற கற்பக களிரே.
முப்பழம் நுகரும் மூசிக வாகன இப்பொழுதென்னை ஆட்கொள்ள வேண்டி
தாயா எனக்கு தான் எழுந்தருளி மாயா பிறவி மயக்கம் மறுத்தேன்.
திருந்திய முதலை கெடுத்தும் தெளிவாய் பொருந்தவே வந்தென் புகுந்து
குருவடிவாகி குவளையம் தன்னில் திருவடி வைத்து திறமிது பொருளென
வாடா வகைதான் மகிழ்ந்தன கருளி கோடாயுதத்தால் கொடுவினை களைந்து
புகட்டா உபதேசம் புகட்டியன் செவியில் தெவிட்டாத ஞான தெளிவையும் காட்டி
ஐம்புலந்தன்னை அடக்கும் உபாயம் இன்றொரு கருணையின் இனிதென கருளி
கருவிகள் ஒடுங்கும் கருத்தினை அறிவே திருவினை தானா பெரியோன் காண்க.
அற்புதம் காண்க அநேகன் காண்க சொற்பதம் கடந்த பழனிப்பதிவாள் வாழதண்டாயுதபாணிக்கு எல்லாம் வல்ல முருகப்பெருமானாகவும் முத்தமிழ் கடவுளாகவும் தண்டமிழ் கடவுளாகவும் தந்தைக்கு உபதேசம் செய்த தனிமுக கடவுளாகவும் விளங்கக்கூடிய எல்லாம் வல்ல பழனிப்பதிவாழ் பால தண்டாயுத பெருமானுடைய பெருவேள்வி செய்து வணங்கிக் கொள்கின்றோம். பெருவேள்விக்கு அருள் மந்திரங்களாக அருணகிரிநாத பெருமான் திருவாய் மலர்ந்தருடைய கந்தர் அனுபூதி வேள்வி வழிபாட்டிற்கு முறையே விண்ணப்பம். திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகன்.
வரவும் குருயும் குணபங்கரனே தீராமுது சூர் படவேலெறியும் சூராசுரலோகதுரந்தரனே போமே மயம் போய் அகமை புடவே நாமே நடவே நடவே அதிகானகா அபயா அமரா அதிகாவல சூர பயங்கரனே அடியந்தமிழா அயிலே அரசே இடியுண்டொரு பாவி வெளிப்படியே வரதா முருகா மகிழ்வாகனே விரதா சுரசூர விவாகனே
தாளை குமரேசனென கருதி தாளை பணிய தவமேதியவா
பாழை குழல்கள் பரம் பணியும் வேலை சுரபூபதி மேருவையே.
அடியை புரியாதறியாமையினால்.
வருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் மறுவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. குகனே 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 குகனே
குகனே வருவாய் அருள்வாய் குகனே, குகனே வருவாய் அருள்வாய் குகனே, குகனே வருவாய் அருள்வாய் குகனே.
குகனே. அருள்வாய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. அரோகரா பழனிப்பதிவாள் பால தண்டாயுதபாணி.
உறைவிடமாய் கொண்டருளும் கொம்பராயே.
ஏகம்பத்துரைந்தாய் போற்றி.
பாகம் பெண்ணொரு ஆனாய் போற்றி.
நாதத்தில் சிவலோகநாதன் கண்டாய், நாவலூர் நம்பிக்கை தோழன் கண்டாய், மாதத்தில் மார்கழி மகிழ்ந்தான் கண்டாய், மாரிக்கால் நடனம் செய் மைந்தன்
என் சிந்தை புகுந்தாய் போற்றி.
பல்லுயிராய் பார்தோறும் நின்றாய் போற்றி.
பற்றி உலகை விடாதாய் போற்றி.
கல்லுயிராய் நின்ற கனலே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
பண்ணின் இசையாகி நின்றாய் போற்றி.
அவிப்பார் பாவம்
மறுப்பாய் போற்றி.
என்றும் எழுத்தும் சொல் நீங்காய் போற்றி.
என் சொன்ன நீங்கா இறைவா போற்றி.
விண்ணும் நிலனும் தீ ஆனாய் போற்றி.
மேலவர்க்கு மேலாகி நின்றாய் போற்றி.
மண்ணில் மணியாகி நின்றாய் போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
இமையாது உயிராது இருந்தாய் போற்றி.
என் சிந்தை நீங்கா இறைவா போற்றி.
உமைபாகமாகத் தனைத்தாய் போற்றி.
ஊழியரான ஒருவா போற்றி.
அமையாறு நெஞ்சம் ஆர்ந்தாய் போற்றி.
ஆதி புராணாய் நின்றாய் போற்றி.
அமையாகி நின்ற கனலே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
பூவாய் திறவாய் இரவாய் போற்றி.
முன்னமே தோன்றி முளைத்தாய் போற்றி.
முன்னமே தோன்றி முளைத்தாய் போற்றி.
தேவாதி தேவதொழும் தேவே போற்றி.
தேவாதி தேவர்களும் தேவே போற்றி.
தேரி எங்கும் பறந்தாய் போற்றி.
ஆவாடி எனக்கெல்லாம்
மானம் பகைவது நீரு, மதியை தருவது நீரு.
தருவது நீரே திரு ஆலவாயான் திருநீரே.
தருவது நீரு திரு ஆலவாயா. முக்தி தருவது நீரு, முனிவர் அணிவது நீரு, தத்தோர் புகழ்வது நீரு, பக்தி தருவது நீரு, பறவை இனியது நீரு
சித்தி தருவது நீரே திரு
ஆலவாயா.
இது அடியார் பெருமக்களும் அன்பர் பெருமக்களும் ஒன்று கூடி நடாத்திய இந்த வழிபாட்டை மேடையிலே அருளார்ந்த கோலத்திலும் எழிலார்ந்த கோலத்திலும் வீற்றிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அம்மை அப்பர் தெய்வங்களுக்கு அடியார் பெருமக்களும் அன்பர் பெருமக்களும் அன்றளந்த மலர்களினாலே மலர் அர்ச்சனை வழிபாடு செய்து வணங்கிக் கொள்கின்றார்கள். திருச்சிற்றம்பலம்.
ஓம் தேவர்க்கு இடையூறு யாவையும் தீர்த்தமை தேவா போற்றி.
மூவருக்கு அரசளித்த முதுமெனப் பொருளே போற்றி.
சேவடிக்கு அடிமையாக்கி சிறியேன் தன்னை காப்பாய்.
மேவிய புகழ் படைத்த விக்னராசா போற்றி போற்றி.
ஓம் வேற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி.
மேலாமை ஆளனை கொண்டாய் போற்றி.
கச்சி ஏகம்பனே வான்முகழ் வளாது பெய்க மன்னவன் சுரக்க மன்னன் பொன்முறை அரசேக
குறைவிலாது உயிர்கள் வாழ்க.
நான் மறையறங்கள் ஓங்க
நற்றவம் வேள்வி மல்க மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்.
சிவநீதி விளங்குக உலகமெல்லாம்
மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்.
எல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, பழனி பதிவாழ் பால தண்டாயுதபாணிக்கு.
அரோகரா அரோகரா அரோகரா.
அன்பர் பெருமக்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். நாம் வழிபாடு செய்த திருக்கலசமாக இருக்கக்கூடியது அம்மை அப்பர், தாய் தந்தையாக போற்றக்கூடியவர்கள். தற்போது அடியார் பெருமக்களுடைய திருக்கரங்களினாலே குடமானது புறப்பாடாக இருக்கின்றது. அடியார் பெருமக்கள் வழிவிட்டு நிற்குமாறும் பூமி பூஜை நடைபெறும் இடத்திலே அனைவருக்கும் பால் கொடுக்கப்படும்.
போற்றி அண்ணாமலையவண்ணா போற்றி. அண்ணாமலையானுக்கு பழனி பதிவாள் பால தண்டாயுதபாணிக்கு. எல்லா உலகமும்.
உன்னை மறந்தறியேன் உள்ளாமல் எல்லாரும் மறந்தறியேன். புலந்தாதரையில் வடிவொன்றுள்ள புலருள்ளொரு சூழைத் தவிர்த்தருளாய் அளந்தேன் அடியேன் அருகே கண்ட வீரட்டான துறை அம்மானே.
வாய்கோபுரவாசல்
தீபன் சிவலிங்கம் கள்ளப்புலனைந்தும் காளா மணிவிளக்கு
கள்ளப்புலனைந்தும் காலா மணி விளக்கே வேத நெறி தலைத்து ஓங்க மிகுசைவ துறை விளங்க
மணி விளக்கு துறை விளங்க பூதப்பரம்பரை பொழிய புயவாய் மலர்ந்தருள்க
ஸ்ரீ சகல வயற்புகழை திருஞான சம்பந்த
பாதமலர் தலை கொண்டு திருத்தொண்டு பரவுவார்.
உருவாய் அருவாய் உளதாய் இளதாய்
மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய்
கருவாய் உதிராய் கதியாய் விதியாய்
குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
யாமோதிய கல்வியும் எங்கறிவும் தாமே பெற வேலவன் தந்ததனால்
பூமேல் மயல் போய் அறமை புணர்வி
நாமே நடவி நடவே.
என்றும் மூவா முகுந்தற்கிளையவளே மாத்தவளே உனையன்றி மற்றோர் தெய்வம் வந்திப்பதே.
அவ்வணைக்கு இவ்வணையாம் என்று சொல்.
என்னை எல்லை இல்லாதாரே நின்பெரும் சீர்.
பொல்லாருமையே போகுமாறும்
புல்லாகி பூடாகி புழுவாகி மரமாகி
பல்மிருகமாகி பறவையாய் பாம்பாகி
கல்லாகி மனிதராய் பேயாய் கணங்களாய்
வல்லசுரராகி முனிவராய் தேவராய்
செல்லாது நின்றைய தாவர சங்கமத்துள்
எல்லா பிறப்பும் பிறந்தெடுத்தேன் பெருமாள்.
மெய்யே உன் பொன்னடிகள் கண்டென்று பேருற்றேன்.
நீயே என் உள்ளத்துள் ஓங்காரமாகின்ற
மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள்
ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகந்த நுண்ணியனே
மெய்யாய் தனியாய் இயமான நாம் விமலா
பொய்யா என எல்லாம் போயகள வந்தருளி
மெய்ஞானமாகி நிகழ்கின்ற வெற்றுடரே.
மெய்ஞானமில்லாதே இன்பப் பெருமானே.
அஞ்ஞானம் தன்னை அகழ்விக்கும் நல்லறிவே
ஆக்கம் வளர்வது இல்லாயனைத்துலகும்
ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய்.
போக்குவாய் நீ புகுவிப்பாய் நின்றொழுங்கில்
நாட்டத்தின் நேரியாய் பேயாய் நெறியானே
நாற்றம் மனங்களிக நின்ற மறையோனே
கலந்தபால் கண்ணலோடு நெய் கலந்தால் போல
கலந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று
பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான்
இறந்ததோரை உடலால் உருவோமடேத்த
வந்திருந்தான் எம்பெருமான் வல்வினையே தன்னை
வணங்கிட கூடிய மாய இருளை
அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி
புறந்தோள் போர்த்தி
பீடத்தை மெல்ல பிணைந்து அருவாள் சிவன் மொழிகளே காலத்தை வென்றிருப்பார்
வெற்றிவேல் முருகனுக்கு பதிவாய் பால தண்டாயுதபாணி சுவாமிக்கு.
திருவேங்காட்டை முருகன் திருவார்த்தை கேட்டே
சீரார் திருவை ஆரா போற்றி.
அல்லல் அறுத்து ஆனந்தமாக்குமே.
எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூரெங்கோன் பே
நம சிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்க.
எப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க.
மோகழியாண்ட குருமனிதன் தாழ் வாழ்க.
ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க.
அநேகன் அநேகன் இறைவனடி வாழ்க.
வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க.
பிறப்பருக்கும் விண்ணகந்தன் பெய்கடல்கள் வெல்க.
புறத்தார்க்கு சேயோன் பூங்கடல்கள் வெல்க.
கரங்குவிவாருள் மகிழும் கோன்கடல்கள் வெல்க.
சிறங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கடல் வெல்க.
ஈசனடி போற்றி எந்தையடி போற்றி.
தேசன் அடி போற்றி சிவன் சேவடி போற்றி.
நீயத்தை நின்ற நிமலனடி.
செந்தில் மாநகர் சேவகா என்று நீரணிவார்க்கு மேவ வாராதே வினை.
அஞ்சு முகம் தோன்றின் ஆறு முகம் தோன்றும் வெஞ்சமரில் அஞ்சல் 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 என வேல் தோன்று.
நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இரு காலும் தோன்றும்.
நெஞ்சில் ஒரு கால் நினைகின் இருகாலும் தோன்று.
முருகா முருகா
முருகா முருகா முருகா முருகா என்று
ஓதுவா முன்
நீலச்சி கண்டிகள் எறும்புறான்.
எந்த நேரத்திலும் கோலப்புறத்தியோடும் வருவார்.
நீலச்சி கண்டிகள் எறும்புறான். எந்த நேரத்திலும் கோல குரத்தியுடன் வருவான்.
அத்தை பேர் என்ன? உங்க?